புலிக்கு எதுக்கியா பொன்னாடை? மேல பாருங்க, அதை தொட்டு பார்த்து உணர்ந்தாலே போதுமானது. இதை தொட்டு பார்த்துட்டேன். தம்பிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சாதி பிரிவினைகள் தான் இந்தியாவின் பலவீனம். சாதிய தடைகள் நீக்கப்பட்ட பின்புதான், பட்டால் இல்லை, அதற்கு பிறகுதான் நாம் ஒரே தேசமாக ஒரே மக்களாக இணைய முடியும். தாளமும் சேர்ந்து உலகே கேட்க விரைவில் வெளியிடுவேன். என்ன சிலேகன், நல்லா இருந்துச்சா தம்பி? நல்லா இருந்துச்சா? இது முதல் முறையா, இது அனைவருக்குமான பரிசு. இவருக்கு இப்பவே ஆரம்பிச்சிடுறேன், கொஞ்சம் இதை படிக்கணும், அதனால அந்த மேடையும் வேணும். பட் இவருக்கு பக்கத்தில் வச்சுட்டு இதை பெரிய எங்க வச்சா இது வைக்கணும், எனக்கு படிக்கணும். வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ புறப்படும் போது என்ன பரிசு வாங்கலாம்? அவர் அன்போட வந்தார். அவர் அன்போட வந்தபோது நான் சொன்னதை உங்களுக்கெல்லாம் சொல்லிட்டாரு. எனக்கு இந்த பொன்னாடையெல்லாம் வேண்டாம், என்னை அரவணைத்துக் கொள்ளுங்கள். நான் அவரை அரவணைச்சு பார்த்தது முதுகில் என்ன இருக்குன்னு பார்க்க இல்லை, அவர் என்ன அப்படி பார்க்கல. அவருக்கு எத்தனை தழும்பு இருக்கு இங்கேங்கிறத பார்த்தேன், நிறைய இருக்கு. எனக்கும் தான். அவருக்கு நான் பரிசு இது கொடுத்தா போதும். புலிக்கு எதுக்கியா பொன்னாடை? மேல பாருங்க, அதை தொட்டு பார்த்து உணர்ந்தாலே போதுமானது. இதை தொட்டு பார்த்துட்டேன். தம்பிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இடுப்பில் தூக்கி கொஞ்ச வேண்டிய தாய்மார்கள் அதை கொஞ்சி விட்டார்கள். இந்த நீல குழந்தைக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இவரை ஜெனரல் அப்படின்னு கூப்பிட்டாரு. எந்த விதமான ஜெனரல்? அவர் அம்பேத்கர் எனும் படையின் general. Caste is not a division of labor, it is a division of laborers. நீ அதான் நானும் அதான், ஏன்டா சும்மா போராடிக்கிட்டு என்று சொல்ற வார்த்தை அது. ஆங்கிலத்தில் சொன்னதுனால காரம் தெரியவில்லை.
சாதி பிரிவினைகள் தான் இந்தியாவின் பலவீனம். சாதிய தடைகள் நீக்கப்பட்ட பின்புதான், பட்டால் இல்லை, அதற்கு பிறகுதான் நாம் ஒரே தேசமாக ஒரே மக்களாக இணைய முடியும். கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய். காப்பிரைட் கிடையாது, யார் வேணா சொல்லுங்க, ஆனா அந்த பேர் ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். ஒடுக்கப்பட்ட மக்களை அரசியல் மயப்படுத்துவது என்பது எளிதான காரியமே அல்ல. அப்படி அரசியல் மயப்படுத்துபவர்கள் எல்லாருமே ஆச்சரியத்துக்குரியவர்கள், அற்புதமான மனிதர்கள். அடிக்கடி வரமாட்டார்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப ஈஸி. இதே பறை இந்த பாடல் இல்லாமல் போர்க்குரலாக ஒலித்தால் இங்கிருந்து வெளியே போகும்போதே ரத்தம் சிந்த வைக்க முடியும். ஆனால் அவர் எப்பவுமே நான் பார்த்திருக்கேன், இதோ வாய்ப்பு, அரசியலில் உங்கள் கதையை சொல்லணும், எங்களை வாங்க, இது ஆதாயம், இது அரசியல், இது அரசியல், இது ஆதாயம், எது வேணும்னு கேட்டா அவர் அரசியலை தான் தேர்ந்தெடுக்கிறார். இதுல உங்களுக்கு நிறைய கஷ்டம், அடி விழும். இது சௌகரியம், பணம் கூட கொடுப்போம், கல்யாணம் பண்ணி வைப்போம், சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னா இதைத்தான் எடுக்கிறார் அவரு. அதனால் நான் வியக்கிறேன், ஏன் இப்படி சகோதரன் திடீர்னு ஒருத்தர் ஏதோ அரசியல் ஓட்டு ஓட்டு இல்லையா, இது 2000 வருஷமா நடந்துட்டு இருக்கு, இதுல என்ன ஓட்டு? தமிழர்கள் ஓட்டு போட ஆரம்பிச்சது ராஜராஜ சோழன் காலத்துல தானே. குடவோலை கொண்டு வந்தது யார்? அப்பதான் லேட்டா ஆரம்பிச்சிருக்கோம், அதனால கொஞ்சம் லேட்டா வந்து பிடிச்சி உழுக்கிறதுக்கு டைம் ஆகும். அதாவது இந்த கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு சொன்னதுக்கு வேண்டாம்னு சொன்னதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். திராவிட மணி தானே அவர் பேரு, திராவிட மணி அந்த தொண்டர் கொடுத்த 10 பவுன் சங்கிலி, அதை இவங்க அம்மா என்ன பண்ணிருக்காங்க, பா நம்ம பிள்ளை இப்படியே அலைஞ்சிட்டு இருக்கா, அதை வீட்டில் வச்சுக்கிட்டு வரப்போற பொண்ணுக்கு ஏதாவது நகை பண்ணி போடலாம் அப்படின்னா தான் அதை போய் அம்மா இது கட்சிக்காரன் கொடுத்தது, கட்சிக்கு தான் பொண்ணு கொடுத்துருங்கன்னு அதை வாங்கி கட்சியில் போட்டாலே. அப்பவும் இதுவா இதுவான்னு கேட்டா அது வேணாம், அதை தூக்கி இதுல போட்டுன்னு போடுறாரு.
இது அங்கீகாரமா இதை ஒரு கட்சியா வளர்க்கறதுங்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது ஆரம்பித்த எனக்கும் தெரியும். அப்போ அது வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சா அங்கீகாரம் பெறுவதே கஷ்டங்க. இவெல்லாம் ஒரு ஆளாங்கிறது வந்து எத்தனை வருஷமா கேட்டுட்டு இருக்கோம் நாம. அது பதவி ஆசையில் வரும் கோபமே தவிர அதுக்கும் சாதிக்கும் கூட சம்மந்தம் கிடையாது. ஆனா ஒண்ணு என்ன கேட்டாங்க, அரசியல்னா ஒரு எதிரியை முடிவு பண்ணிக்கலன்னா அது வந்து அவங்க சொல்றது தற்கால சம்பாத்திய அரசியல் பத்தி சொல்றாங்க. எனக்கு வந்து அரசியல் கடமை, என் தொழில் சினிமா, கோடி கோடியா சம்பாதிப்பேன், அப்புறம் இதெல்லாம் என்ன பண்ண போறேன்னு யோசிச்சா இவங்க சுவிஸ் பேங்க்ல வச்சிருக்காங்களே சுவிட்சர்லாந்துல, அந்த பணம்லாம் இவங்க வியாதியஸ்தர்களா படுத்து கிடக்கும்போது திரும்பி வந்துதான் பார்த்தா வரவே இல்லை. அது அவங்க நம்புற சொர்க்கம். இந்த சொர்க்கங்கிற மாயை வந்து நம்ம ஒரு 4 சதுர அடி நிலம் வாங்கணும்னா புரோக்கர்கிட்ட கேட்பேன், எங்கப்பா இருக்கு? இது இங்க இருக்கு, ரூட் இருக்கா, ட்ரெயின் இருக்கா பக்கத்துல, சாக்கடை வரலையா பக்கத்துல, போய் மிதிச்சு பார்ப்போம். யாருமே பார்க்கல. பார்த்துட்டு வந்து ஒரு புரோக்கர் கூட சொல்லலை நம்மகிட்ட. இருக்கிறதா நம்பிட்டு இருக்கிற ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குறோம். இதுக்கு என்ன போடணும்? இந்த சங்கிலி கொடுத்தார, அதுதான் சொர்க்கத்துக்கான அட்வான்ஸ். என் படத்துல வரும் இந்த பாட்டெல்லாம் வரும். இதை உணர்ந்து தான் நான் வந்திருக்கேனே தவிர ஏதோ தப்பி தப்பி அரசியல்ல எங்க போனோம், தடுமாற்றமா இருக்க, பிடிக்க ஒரு தோள் வேணும். ஏன் சாதியை சொல்லி என்ன கிண்டல் பண்ணுவாங்க. அதனால என்ன கேட்டாங்க, முதல் எதிரி தேர்ந்தெடுத்துட்டீங்களான்னு. தேர்ந்தெடுத்துட்டேங்க, சாதிதான் என் முதல் எதிரி.